இன்றைக்கி நம்ம அரிசி பருப்பு சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம், கடுகு சேர்த்துக்கலாம், சீரகம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் ரெண்டு பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மூணு காஞ்ச மிளகாய் கிள்ளி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாம் சேர்த்துக்கலாம். தட்டி வச்ச சின்ன வெங்காயம் பத்து, பூண்டு பதினஞ்சு, கருவேப்பிலை ஒரு கொத்து, இதெல்லாம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கியதும் ரெண்டு பெரிய சைஸில் தக்காளி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி சேர்த்துக்கலாம். அரிசி பருப்பு சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு இப்போவே சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த டம்ளரால் புழுங்கல் அரிசி ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். துவரம்பருப்பு அரை டம்ளர் எடுத்திருக்கேன். மொத்தமாக நாலரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். தண்ணி மெஷர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொதித்து வரட்டும், அரிசி சேர்த்துக்கலாம். தண்ணி கொதிக்குதுங்க. அரிசியும் பருப்பும் ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அரிசியும் பருப்பும் சேர்த்துக்கலாங்க. மேலே அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்குங்க. குக்கர் மூடி மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். மூணு விசில் வந்தாச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டீமெல்லாம் போயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா சூப்பராக அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். மேலே கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சூப்பராக அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.